Hi friends, December 25 இன்றைக்கி வந்து இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொமேட்டோட ரேட்டு வந்து இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க கிலோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வந்து தக்காளி வந்து 1 kg எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் 1 kg வந்து தக்காளி பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.